அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்வு மூலமாக ஒவ்வொரு செய்தியாக பார்த்து வருகின்றோம். அதில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, தமிழகத்தில் கடந்த ஒரு வார காலமாக இந்துக்களுடைய பண்டிகையாக இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி என்ற இந்த பண்டிகையில் ஏற்படக்கூடிய பரபரப்பு தான். இந்த விநாயகர் சதுர்த்தியை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் வெகு விமர்சையாக அவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் அதை வழிபடக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இந்த பண்டிகையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில், அது மட்டுமில்லாமல் இந்தியாவில் எப்படியெல்லாம் இதை வைத்து அரசியல் செய்யலாம் என்ற அடிப்படையில் காவி சிந்தனையுடையவர்கள் செயல்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். விநாயகர் ஊர்வலத்தில் பல்வேறு விதமான பரபரப்புகள் தொற்றக்கூடியதாக இருக்கு. அதில் நேற்றைய தினம் குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் போலீசார்கள் பாதுகாப்பு போடப்பட்டு அதில் விநாயகர் ஊர்வலம் என்ற ஒன்றை நடத்தப்பட்டது. எந்த அளவுக்கு என்றால், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஐஜி, அருகாமையில் இருக்கக்கூடிய மண்டலத்துடைய டிஐஜி, எஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், இப்படி பல்வேறு தரப்பட்ட அதிகாரிகளுடைய தலைமையில் மூவாயிரம் போலீசார்கள் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இந்துக்கள் பல்வேறு பண்டிகைகளை கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படி கொண்டாடக்கூடிய மற்ற மற்ற பண்டிகையில் இல்லாத பரபரப்பு இதில் மட்டும் ஏன் ஏற்படுகிறது என்று பார்த்தால், இந்த பண்டிகையை மட்டும்தான் காவி சிந்தனையுடையவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவிற்கு இதை வைத்து ஏதேனும் கலவரத்தை ஏற்படுத்தலாமா, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சமூகத்துக்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்தலாமா, இல்லை ஏதேனும் அரசியல் ஆதாயத்தை தேடலாமா, இல்லை தன்னை அடையாளப்படுத்தி கொள்றதுக்குண்டான வாய்ப்பாக அமைத்து கொள்ளலாமா என்று இந்த பண்டிகை மட்டும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். அதே மற்ற பண்டிகையில் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஆடி மாதத்துடைய பண்டிகை இந்துக்கள் அவங்களுடைய மத சடங்கின் நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம பா நடத்தினதை நம்ம பார்த்தோம். தமிழகம் முழுவதும் அதுலேயும் ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு நகரப்புறங்களிலும் அந்த நிகழ்ச்சி என்பதை நடந்ததை நம்ம பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இவர்கள் நடத்தக்கூடிய இந்த விநாயகர் ஊர்வலம் என்று நடத்துகிறாங்களே, இதை தாண்டி பல கூட்டங்கள், பன்மடங்காக கூட்டங்கள் கூடப்பட்டதாக இருந்தது. அப்படி கூடப்பட்டு அதில் எந்த ஒரு பரபரப்பும் இல்லை. அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நடுநிலையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் அவர்கள் அதை சுமூகமான முறையில் எந்த ஒரு யாருக்கும் இடையூறு இல்லாத வகையில் சுமூகமாக நடத்தி முடிந்ததை பார்த்தோம். அதில் இந்த அளவுக்கு பாதுகாப்பு போடப்பட்டதா? இதே ஆடி மாசத்துல திருவிழா நடத்துகிறாங்க, கூழ் ஊற்றப்படக்கூடிய திருவிழா நடத்துகிறாங்க. இப்படி பல விஷயங்களை அவங்க அதில் பார்க்கக்கூடிய நிகழ்வாக இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்களா என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இந்த நிகழ்வில் போலீஸ் பாதுகாப்பு அதில் மூவாயிரம் போலீஸு, ஒரு நூறு போலீஸ் போட்டாங்கன்ற செய்தி கூட நம்மளுக்கு இல்லை. செய்திகளை எடுத்து பார்த்தா இந்த ஊரில் இந்த நிகழ்ச்சிக்காக இத்தனை பா போலீஸு பாதுகாப்பு போடப்பட்டது அப்படின்ற செய்தி பரபரப்பாக இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதே இந்த விநாயகர் ஊர்வலத்திற்கு மட்டும் இத்தனை பரபரப்புகள் தமிழகம் முழுவதும் காவல்துறைகள் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. என்ன காரணம் என்றால், இந்த காவி சிந்தனையுடையவர்களுடைய அந்த சிறிய புத்தி தான் அரசியல் இதை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் செய்கிறாங்களே. எப்படியெல்லாம் அரசியல் செய்கிறாங்கன்னா, அவங்க வைக்கக்கூடிய சிலைகளை அவங்களே சேதப்படுத்திவிட்டு அடுத்தவர்கள் மேலே பழியை போடுறது. அதுலேயும் இஸ்லாமியர்கள் இதை செஞ்சுட்டாங்க, அதனால் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும் என்ற அடிப்படையெல்லாம் பார்த்தீங்கன்னா, பெங்களூரில், கர்நாடகா மா மாநிலத்தில் பெங்களூரில் இதே மாதிரி ஆறு நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா, விநாயகர் சிலை சிலையை வந்து சேதப்படுத்தி விட்டு அதை இஸ்லாமியர்கள் மேலே பழி போடுவதற்குண்டான அனைத்து முகாந்திரத்தையும் ஏற்படுத்துனாங்க. காவல்துறை அதை ஆய்வு செய்து சிசிடிவி கேமராவில் பார்க்குறாங்க. அதில் அனைத்து நபர்களுமே யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் இந்துத்துவாவை சார்ந்தவர்கள் தான் இந்த ஆறு நபர்களும். அதே இந்த நிகழ்வு பாருங்க, ஆடி மாதம் நடக்கக்கூடிய அந்த பண்டிகையில் இந்துக்கள் நடத்துகிறாங்க. எந்த இந்துக்கள் நடத்துகிறாங்க? நடுநிலையான இந்துக்கள், எந்த பிரச்சனையும் இல்லாமல் muslim கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்களே, ஒற்றுமை விரும்புகிறாங்களே, அந்த இந்துக்கள் நடத்துகிறாங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதை நடத்தக்கூடியவர்களுக்கு இதில் மட்டும் என்ன பிரச்சனை வருது? காவி சிந்தனையுடையவர்கள் நடத்துறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். அதை இப்படி கலவரத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லி அவர்கள் வைத்த சிலையை அவர்களே சேதப்படுத்தி அந்த காவி சிந்தனை உடையவர்கள் இப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி ஊர்வலம் செல் செல்றாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஊர்வலம் செல்றாங்க. செல்லும் போது இதற்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக காவல்துறையினர் போறாங்க. தொடர்ந்து போகும்போது ஆண் காவல்துறை அதிகாரிகள் போறாங்க, பெண் காவல்துறை அதிகாரிகள் போறாங்க. இப்படி போகக்கூடிய இந்த ஊர்வலத்தில் ஒரு இந்துத்துவாவை சேர்ந்த இந்து மக்கள் கட்சியை சேர்ந்தவர் என்ன பண்றாருன்னா, வேட்டியை அவுத்து அந்த வேட்டியை பெண் காவல் அதிகாரி மேலே தூக்கி போடுறாங்க. எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஏற்படுது? அப்போ இதெல்லாம் இவர்களுக்கு என்ன மாதிரியான எண்ணத்தை ஏற்படுத்துதுன்னா, எதை நோக்கமாக கொண்டிருக்கிறாங்கன்னா, ஏதாவது கலவரம் உண்டு பண்ணணும், எந்த வகையிலையாவது சூழ்ச்சி செய்யணும், இதுதான். அதே மாதிரி ஊர்வலம் போகிறாங்க, இருக்கக்கூடிய ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு போகிறாங்க. சாப்பிட்றதுக்கு போனால் போயிட்டு சாப்பிட்றதுக்கு உண்டான சாப்பிட்றதுக்கு உண்டான பில்லை கொடுக்கணுமா இல்லையா? சாப்பிட்றதுக்கு உண்டான காசை கொடுத்துட்டு வரணுமே. என்ன சாப்பிட்றியோ அதுக்கு காசை கொடுக்கணும். அது கூட வழி இல்லாத வகையில் பெரிய மாவட்ட நிர்வாகி என்று தன்னை அடையாளப்படுத்தி கொள்கிறாங்க. நான் இந்து மக்கள் கட்சியுடைய மாவட்ட நிர்வாகி, ஏன்ட்டே நீ பில் கேட்குறியா அப்படின்னு சொல்லி ஹோட்டல்காரன்ட்ட போய் சண்டை போடுறாங்க.
உளுந்தூர்பேட்டையில் ஹோட்டல் ஒன்றில் உணவருந்திவிட்டு பணம் கொடுக்காமல் மாமூல் கேட்டு மிரட்டியதாக சிசிடிவி காட்சிகளை வைத்து ஹிந்து முன்னணி அமைப்பின் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் சுரேஷ் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். உளுந்தூர்பேட்டை சேலம் புறவழி சாலையில் செயல்பட்டு வரும் ஹோட்டலுக்கு மதுபோதையில் சென்ற மூவர் உணவருந்திவிட்டு பணம் கொடுக்கும் நேரத்தில் உணவுப் பொருட்கள் தரமற்றதாக இருந்ததாக கூறி தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. தகவலறிந்து விரைந்த உளுந்தூர்பேட்டை போலீசார் ஹோட்டலில் தகராறு செய்த மூவரை கைது செய்தனர். இது தொடர்பாக கேட்டபோது தான் போதையில் இருந்ததால் என்ன நடந்தது என்பது தெரியவில்லை என ஹிந்து முன்னணி அமைப்பின் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் சுரேஷ் கூறியுள்ளார்.
அவங்க காவல்துறையில் புகார் அளித்து அவங்கள கைது செய்யக்கூடிய நிலை. இப்படி எந்த விநாயகர் ஊர்வலம் என்று எடுத்துக்கொண்டாலே அது கலவரத்துக்குண்டான விஷயத்தை தான் இந்த ஆர்எஸ்எஸ் சிந்தனையுடையவர்கள், காவி சிந்தனையுடையவர்கள் கையில் எடுத்து நடத்துகிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட நிலை இருக்குது என்றால் இது நடுநிலையான இந்து மக்கள் புரிந்து கொள்ளணும். இவர்கள் செய்யக்கூடிய இந்த அரசியல் தனத்தை இவர்களை துரத்தி அடிக்க வேண்டும். இவர்கள் அடையாளம் கண்டு இவர்களை தொடர்ந்து எறிய வேண்டும். அதில் தன்னை பெரிய அளவுக்கு மாநில தலைவர் என்று பில்டப் கொடுத்துட்டு தான் நேற்று முத்துப்பேட்டையில் பரபரப்பை உண்டு பண்ணுறாங்க. என்ன பரபரப்பு உண்டு பண்ணுறதுல என்ன இருக்குது? உங்கள் மத வழிபாட்டுக்களை நீங்கள் நடத்துறீங்க, அமைதியான முறையில் அழகாக நடத்திட்டு போகலாமே. ஆனால் அதை தாண்டி பரபரப்பை ஏற்படுத்துறதும் தன்னை அடையாளப்படுத்துறதுக்காகவும் இதன் மூலம் அரசியல் லாபத்தை அடைவதற்காக இப்படிப்பட்ட ஒரு உங்களுடைய மத பண்டிகையை வைத்து அரசியல் செய்கின்றார்கள். இவர்கள் துடை தெரியப்படக்கூடியவர்கள், இந்த மாதிரியான அரசியல் செய்யக்கூடியவர்கள் அரசியல் அனாதைகளாக தூக்கி ஒதுக்கப்படக்கூடியவர்கள் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.